ரோமன் கத்தோலிக்க திருச்சபை எந்த அளவுக்கு சத்தியத்தை விட்டு தேவனை விட்டு பிரிந்து போய் உலகத்தனமான எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு உட்புகுத்தி இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சத்தியத்தின் வாயிலாக நாம் சில வீடியோக்கள் மூலியமாக நம்ம பார்த்து வர்றோம். இது ஒரு ஊழியருடைய கடமையாகவும் இருக்கிறது. அன்றைக்கு இஸ்ரவேல் மக்களிடத்துல இருந்த தீர்க்கதரிசிகள் எல்லாம் இந்த மாதிரி தான் செயல்பட்டாங்க. அப்போஸ்தலர்களும் இப்படிதான் திருச்சபைக்குள்ளும் செயல்பட்டாங்க. அன்னைக்கு திருச்சபைக்குள்ள துருபதேசம் வரும் பொழுது அப்போஸ்தலர்கள் எல்லாம் கூடி என்ன செய்யறாங்க, அதை கண்டம் பண்றாங்க, கடிந்து கொள்றாங்க, விவரித்து சத்தியத்தை அன்னைக்கு எடுத்து சொல்றாங்க. அன்னைக்கு இஸ்ரவேல் காலகட்டத்தில் இருந்த தீர்க்கதரிசிலையும் கூட அன்னைக்கு இஸ்ரவேல் மக்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் தான், ஆனாலும் கர்த்தரை விட்டு, கர்த்தருடைய வார்த்தையை விட்டு அவங்க தூர போகும்போது அன்றைக்கு இருந்த தீர்க்கதரிசிகள் அதை சுட்டி காட்டினாங்க, கடிந்து கொண்டாங்க. அதனால இன்னைக்கு அந்த ஊழியம் அது கர்த்தர் செய்யற ஊழியமாகத்தான் இருக்குது. அதை அநேகர் புரிந்து கொள்ளாம வந்து நிறைய விஷயங்களை பேசுகிறதாக பார்க்கிறோம். சரி, அறியாமையில் இருக்கிற ஜனங்கள் அப்படிதான் பேசுவீங்க. ஆனாலும் ஊழியராய் தேவனுடைய பணியாளராய் இதை செய்ய வேண்டியது எங்களுடைய கடமையா இருக்கிறது. அதுல கடைசி வீடியோவுல உத்தரிப்பு ஸ்தலம் எப்படி வந்து சுவிசேஷத்துக்கு எதிராக இருக்கிறது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பலியை அவமதிக்கிறது அப்படிங்கிறது குறித்து டீட்டெயிலா அதுல நான் பேசியிருப்பேன். ஏன்னா கிறிஸ்தவத்தினுடைய அஸ்திபாரமே என்ன, உலகம் முழுவதும் எல்லா மக்களும் பாவிகளா இருக்கிறாங்க. அப்ப மனுக்குலத்தின் மீது கடவுள் அன்பு வைத்து இந்த உலகத்துல அவங்க பாவத்தை போக்குற ஒரு பரிசுத்தமான பலி இல்லாததுனால இறைவனே மனு உருவர் கொண்டு இறங்கி வந்து நமக்காக பலியானார். மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட இருந்தார், எழுந்தார். யாரெல்லாம் அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவத்துக்காக மரித்தார் என்று விசுவாசிக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் ரட்சிப்படைகிறாங்க. அதுக்கப்புறம் கிறிஸ்தவ போதனை என்ன, ரட்சிக்கப்பட்ட பிறகு கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ பரிசுத்த ஆவியானவரை அவங்களுக்குள்ள கொடுத்து தேவன் வழி நடத்துகிறார். இதுதான் சுவிசேஷம். இந்த சுவிசேஷத்தை யாரெல்லாம் இந்த பூமியில உலகமெங்கிலும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க சொன்னார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அந்த சுவிசேஷத்தை யாரெல்லாம் கேட்டு மனம் திரும்பி வர்றாங்களோ அவங்கெல்லாம் ரட்சிக்கப்படுறாங்க, தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவங்களா மாறுறாங்க. இதுதான் கிறிஸ்தவ போதனை. ஆனா இதற்கு நேரெதிராக உத்தரிப்பு ஸ்தலம் என்கிற ஒரு ஸ்தலம் இருக்குது. அங்க போயும் நாம சில சடங்குகளை செஞ்சு சில ஜபங்களை போட்டு என்ன சொல்லுவாங்க, மாசு வைப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு 4 பூசையை போட்டோம்னா அங்க பரலோகம் போயிடலாம், அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது அப்படின்னு சுவிசேஷத்துக்கு எதிராக செய்யப்படுகிற ஒரு விஷயம் தான் உத்தரிப்பு ஸ்தலம் அப்படிங்கிறத குறித்து டீட்டெயிலாக நம்ம பார்த்தோம். ஏன்னா ஒருவேளை அப்படிப்பட்ட உத்தரிப்பு ஸ்தலம் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு யாரும் சுவிசேஷம் சொல்ல அவசியம் இல்லை, யாரும் கடவுளுக்கு பிரியமாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை.
எல்லா மனிதனும் எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு என்ன செய்யலாம், ஆமா, ஆண்டவரை நம்பாம எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போயிட்டு இயேசுநாதருக்கு சிலுவையிலெல்லாம் பலியானாரு, அதெல்லாம் தேவையே இல்லை. உத்தரிப்பு ஸ்தலத்துல என்ன செய்யணும், அந்த ஆத்மா போகும், உடனே இங்க ஒரு பூசையை போட்டு அவங்களுக்காக ஜெபம் பண்ணி அப்படியே நேரடியா சொர்க்கத்துக்கு அனுப்பிடலாம். எதுக்கு தேவையில்லாம இயேசு கிறிஸ்து போய் சிலுவையில பலியாகணும்? அதை சுவிசேஷமா அறிவித்து அதை கேட்டு ஒரு மனுஷன் ஏன் ரட்சிக்கப்படணும்? அதுக்கப்புறம் ஏன் கடவுளுக்கு பிரியமா வாழணும்? இது எதுவுமே தேவையில்லை. உத்தரிப்பு ஸ்தலம் கான்செப்ட் உண்மையாக இருக்கிற பட்சத்துல. ஆனா உத்தரிப்பு ஸ்தலம்ங்கிறது ஒரு மாய்மால போதனை, ஒரு கள்ள போதனை, சாத்தானால் கொண்டு வரப்பட்டு இன்னைக்கு அநேகரை ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு போதனை. இதை நம்ம தெளிவாக கடந்த வீடியோக்கள்ல வெளிப்படுத்தியிருப்போம். இந்த வீடியோக்கள்ல சில அவங்களுடைய காரியங்களையும் இதுல நம்ம ஆட் பண்ணலாம்னு விரும்புறேன். இன்னைக்கு இவங்க வந்து வரிஞ்சு கட்டிட்டு இன்னுமே வந்து உணராதபடி, நம்ம எந்த அளவுக்கு கடவுளை விட்டு போயிட்டோம் அப்படிங்கிற உணராதபடி பல சகோதரர்கள், ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்த சகோதரர்கள், நாம் அவர்களை நேசித்து தான் அவங்களுடைய சில விஷயங்களை, குறைகளை சுட்டி காட்டுறோம், சரிப்படுத்துறதுக்கு. ஆனா அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு அதெல்லாம் சொல்ல உரிமை இல்லை. ஸோ கடவுள் யாரை வேண்டுமானாலும் எடுத்து பயன்படுத்துவார், என்னை போன்ற மனிதர்களை எடுத்து பயன்படுத்துவார். இதை நீங்க சொல்லக்கூடாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. விமர்சனங்கள் யாரு வேணாலும் வைக்கலாம். உண்மையான ஒரு தப்பிதங்களை யார் வேணாலும் சுட்டி காட்டுவதற்கு ரைட்ஸ் நமக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ரெண்டாவது, வேதாகம் அடிப்படையிலே இன்றைக்கு அவங்க தவறு செய்யறதுனால, தப்பாக போய் தவறு செய்யறதுனால நம்ம அதை கட்டாயமாக சுட்டி காட்ட வேண்டிய அவசியமா இருக்குது. ஏன்னா அவங்க செய்யறது போல இயேசு கிறிஸ்துவின் பேரை வச்சுட்டு செய்யறாங்க. வசனத்தை தவறாக வியாக்கியானம் பண்ணி இப்படிப்பட்ட துருபதேசங்களை உள்ள கொண்டு வந்து வைக்கிறாங்க. இதுவும் நாம செய்யற எல்லா சடங்கு சம்பிரதாயங்களும் வேதாகம அடிப்படை தாங்க, கடவுளுக்கு பிரியமான விஷயம் தாங்கன்னு சொல்லி கடவுள் பேரை வைத்து ஏமாத்துகிறனால இதை நம்ம வந்து சொல்ல வேண்டிய ஒரு அவசிய நிலைமை இருக்கிறது. இப்ப நம்ம சமீபத்துல கூட இந்த பொங்கல் வந்தப்பெல்லாம் பாருங்க, பொங்கல் அவங்க கொண்டாடுறாங்க. அவங்க வந்து என்ன செய்யறாங்க, சூரியனை நமஸ்கரித்து சூரிய பகவான் தான் இதெல்லாம் விளைய வைக்கிறார் அப்படின்னு பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறாங்க. அவங்க கொண்டாடட்டும், அவங்களுடையது வழிபாடு. ஆனா கிறிஸ்தவர்களாகி நாம் அதை செய்ய வேண்டும் இருக்குதா? நான் பார்க்கும்போது ரொம்ப மனம் வெதும்பி போயிட்டேன். அங்க ஒரு போட்டோ வச்சு அதுதான் அவங்க இயேசுநாதர் நம்புறாங்க. ஒரு தாடி வச்சுட்டு கூந்தல் வச்சுக்கிட்டு ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா? இயேசு கிறிஸ்துவை யாரும் நேரடியா பார்க்கல, யாரும் அவர் வரைஞ்சும் வைக்கல. அன்னைக்கு இருந்த பரிசுத்தவான்களை யாருமே அவங்க வரைஞ்சு வைக்கல, அவங்களுக்கு போட்டோலாம் கிடையாது. ஒன்னும் இயேசு கிறிஸ்துவோ மரியம்மாவோ செல்ஃபி எடுத்து இன்னைக்கு யாருக்கும் போட்டோலாம் கொடுக்கல. ஸோ இவர்களாக கற்பனை செய்து கொண்டு ஒரு போட்டோவை தயார் பண்றாங்க. தயார் பண்ணி இதுதான் மரியாள், இதுதான் இயேசு கிறிஸ்து, இதுதான் அவர் அப்படின்னு காணாத ஒரு நபர்களை அவங்களாக கற்பனையாக எடுத்து அதை மக்கள் மத்தியில இன்னைக்கு பரப்பி விட்டுருக்காங்க. அந்த போட்டோவை வச்சுக்கிட்டு எப்படி இந்து மக்கள் படையல் போடுவாங்களோ அந்த மாதிரி கொஞ்சம் கரும்பு, கொஞ்சம் பொங்கல், கொஞ்சம் பூசணிக்காய் இதெல்லாம் வச்சு படையல வச்சிருக்கிறாங்க. இது என்ன ஒரு இது கிறிஸ்தவமா? இதுதான் வேதாகமம் கற்றுக் கொடுத்துச்சா? இப்படிதான் கடவுள் தன்னை வழிபட சொல்லி இருக்கிறாரா? யோசிச்சு பாருங்க. இன்னும் சிலர்லாம் இந்த ஆர்சி சபைகள்ல பாத்தீங்கன்னா அந்த முளைப்பாரி எடுக்கிறாங்க. இந்து மக்கள் தான் என்ன செய்வாங்க, முளைப்பாரி எடுத்து குழவை போட்டு சுத்தி சுத்தி வருவாங்க. அது என்ன நோக்கத்துக்காக அவங்க செய்யறாங்க, அதனுடைய வழிபாட்டு பின்னணி என்பது என்னங்கிறத நீங்க கூகுள்ல போய் சர்ச் பண்ணாலே தெரியும். ஒட்டுமொத்தமாக ஆண்டவர் வேதத்துல இப்படிப்பட்ட வழிபாடுகள்லாம் செய்யக்கூடாதுன்னு எதெல்லாம் தம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி இருக்கிறாரோ அதை அவங்க செய்யறாங்கப்பா. இறைவனை அறியாதவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கிறிஸ்தவர்கள் இவங்க செய்யலாமா?
அங்க போய் முளைப்பாரி எடுக்கிறது, அவங்க தான் மாலை போட்டு பாத யாத்திரை போறாங்க அப்படின்னா இவங்களும் மாலை போட்டு பாத யாத்திரை போறது, இன்னும் என்னென்ன கொடுமைகள், முட்டி போட்டு நடக்கிறது, உப்புல நடக்கிறது, இந்த வழிபாடெல்லாம் வேதாகமத்துல எங்க இருக்குது? இன்னும் அடுக்கிக்கிட்டே போலாம். அந்த அளவுக்கு கடவுளுக்கு பிரியமில்லாத ஆராதனைகள்ல இன்னைக்கு குவிஞ்சு போய் கிடக்குறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவம் எப்படி கடவுளை ஆராதிக்க சொல்லுது? வேதம் சொல்லுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு யோவான் புத்தகம் 4ஆம் அதிகாரத்துல, இந்த மலையில மாத்திரம் இல்ல, பிதாவை எங்கும் தொழுது கொள்ளுகிற காலம் வருகிறது. அப்ப ஒரு குறிப்பிட்ட இடத்துலதான் இறைவன் இருப்பாரு, இந்த இடத்துலதான், இந்த வேளாங்கண்ணியில மட்டும்தான் கடவுள் அங்க இருக்கிறாரு, அங்கதான் போய் தொழுது கொள்ளணும்னு இல்லை. கடவுளை எங்கும் தொழுது கொள்ளுகிற ஒரு காரியம் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுத்தது. ரெண்டாவது, அந்த கடவுளை எப்படி நாம் ஆராதிக்க வேண்டும்? தேவன் ஆவியாயிருக்கிறார், அவருக்கு உருவம்ங்கிறத நமக்கு யாருக்குமே தெரியாது. ஆதலால் தேவன் ஆவியாயிருக்கிறார். அந்த ஆவியாயிருக்கிற தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்றே வேதம் சொல்லுகிறது. அடுத்து ரோமரின் புத்தகம் 12ஆம் அதிகாரத்துல நம்மை நாமே ஜீவ பலியா ஒப்பு கொடுத்து தேவனுக்கு பிரியமாக வாழ்வதே, இந்த உலகத்துக்கு ஒத்து வேஷம் தரிக்காம தேவனுக்கு எது நன்மையோ எது பிரியமோ அப்படிப்பட்ட ஜீவ பலியாக வாழ்கிற வாழ்க்கை தான் புத்தியுள்ள ஆராதனை என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்து எப்படி ஆராதித்தார்? இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனுஷனா இருக்கும்போது அவரே என்ன செய்தாரு? பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்து ஆராதித்தார். அவர் இறைவனாக இருந்த பட்சத்திலையும் இந்த பூமியில மனிதனாக நம்மை போல் வந்தபடினால அவர் எப்படி ஆராதித்தார்? பிதாவுக்கு பிரியமானவைகளை செய்தார்னு பார்க்கிறோம். அப்படி யாரெல்லாம் கடவுளுக்கு பிரியமானபடி இந்த உலகத்தை வாழ்றாங்களோ அவங்க எல்லாம் கடவுளை ஆராதிக்கிறார்கள். தேவனுக்கு பிரியமானவற்றை யார் பேசுறாங்களோ அவங்க எல்லாம் கடவுளை ஆராதிக்கிறார்கள். தேவனுக்கு பிரியமானவற்றை யார் சிந்திக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கடவுளை ஆராதிக்கிறார்கள். இதுதான் புதிய ஏற்பாடு கடவுளை எப்படி நாம் தொழுது கொள்ள வேண்டும் என்கிற சொல்லி கொடுத்த மெத்தடு. ஆனா இன்னைக்கு கடவுளை எப்படியெல்லாம் இவங்க ஆராதிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. எதெல்லாம் இந்த உலகம் செய்தோ, எதெல்லாம் கடவுளை அறியாதவர்கள் செய்யறாங்களோ, யாரா விக்கிரக வழிபாட்டில் உள்ளவங்க என்னென்ன செய்யறாங்களோ அத்தனையும் இன்னைக்கு உள்ள வந்து நிரம்பி கிடக்குது. கேட்டா நாங்க இயேசுவின் பேரை சொல்லி தாங்க செய்யறோம், இயேசுநாதருக்கு தானே படையல் போடுறோம், இயேசுநாதருக்கு தானே முளைப்பாரி எடுக்கிறோம், இயேசுநாதர் பேரை சொல்லி தானே மாலை ஓட்டு நாங்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஐயா, வேதாகமம் நமக்கு என்ன சொல்லுது? அந்நிய மார்க்கத்தினிடத்திலிருந்து நீ எதையுமே கற்றுக்கொள்ளாதுங்கிறார். சோ தேவன் இந்த அண்ட சராசரியும் படைத்த தேவன் தன்னை எப்படி ஆராதிக்கணுங்கிறத வேதாகமத்துல வச்சிருக்கிறாரு. அப்படிதான் ஆராதிக்கணும். தேவனுக்கு பிரியமானபடிதான் ஆராதிக்கணும். அவர் சொல்லிய முறைமையின்படிதான் ஆராதிக்கணும். நீங்க மோசேக்கு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டும்போது கூட ஆண்டவர் என்ன சொல்வாரு? உனக்கு காண்பிக்கப்பட்ட பிரகாரமே மலையில நான் உனக்கு எப்படி காமிச்சனோ அந்த மெத்தடுல தான் நீ ஆசரிப்பு கூடாரத்தை கட்டணும். ரெண்டாவது, அந்த ஆசரிப்பு கூடாரத்துல இறைவனை எப்படியெல்லாம் வழிபடணுங்கிறதையும் தேவன் சிஸ்டம் போட்டு வச்சுட்டார். இது பழைய ஏற்பாட்டுல யூதருக்கு கொடுத்த சிஸ்டம். அந்த முறைப்படிதான் அவங்க ஆராதிக்கணும் ஒழிய வேறு மாதிரி ஆராதிக்கும் போது தேவன் ரெண்டு பேரும் அடிச்சே போட்டார். அந்நிய அக்னியை கொண்டு வந்தாங்க. அவங்கள கடவுள் அங்கேயே வச்சு என்ன செஞ்சாரு? அடித்து போட்ட விஷயத்தையெல்லாம் பாக்குறோம். இன்னைக்கு தேவன் கிருபையா இருக்கிறாரு. இவங்க என்னதான் தவறுகள் இப்படி செஞ்சுட்டு போயுதோ, அந்நிய மார்க்கத்திலிருந்து சில விஷயங்களை கற்றுக்கொண்டாலும் கூட தேவன் சில விஷயங்களை பொறுத்து போய் கொண்டிருக்கிறார். அவ்வளவுதான்.
பிரியமானவர்களே, இன்னைக்கு தயவு செய்து இன்னைக்கு கத்தோலிக்க சகோதரர்கள், நான் உங்களை நேசிக்கிறபடினால கடவுள் உங்களை அழைக்கிறார். மீண்டுமாக அவருக்கு பிரியமானவற்றை செய்யும்படி வாங்க. அந்நிய மார்க்கத்திலிருந்து கற்றுக்கொள்கிற விஷயத்தை செய்யாதீங்க. அதை வந்து இயேசுவின் பேரை சொல்லிதானே நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்லாதீங்க. இப்ப அந்நிய மார்க்கத்தார் வந்து என்ன செய்யறாங்க? தீக்குழி மிதிக்கிறாங்க. நீங்களும் இயேசுவுக்காக தீக்குழி மிதிக்கலன்னு மிதிக்க ஆரம்பிச்சிருவீங்க தானே. இப்ப எல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்க, மாலை போட ஆரம்பிச்சிட்டீங்க, படையல் போட ஆரம்பிச்சிட்டீங்க, முளைப்பாரி எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. எல்லாம் அவங்க என்னென்ன பண்றாங்களோ எல்லாமே அப்படியே இப்ப சபைக்குள்ளேயும் கொண்டு வந்துட்டீங்க. இப்ப அடுத்து என்னது? அவங்க ஒரு தீக்குழி மிதிக்கிறாங்க, நாங்களும் இயேசுவுக்காக தீக்குழி மிதிக்கிறோம், மிதிக்க ஆரம்பிச்சிருவீங்க கண்டிப்பா. அடுத்து அவங்க தீச்சட்டி எடுக்கிறார்கள், நாங்களும் இயேசுவே அப்படின்னு சொல்லி நாங்களும் தீச்சட்டி எடுக்க ஆரம்பிப்போம். அவங்க வந்து என்ன செய்யறாங்க? அலகு குத்திக்கிறாங்க, இங்க இருந்து இங்க குத்தி, அவங்க கடவுளுடைய பெயரை சொல்லி நீங்களும் இயேசுவுக்காக நாங்க அலகு குத்துவோம் அப்படி வந்துருவீங்களா? இதெல்லாம் கடவுள் அங்கீகரிப்பாரா முதல்ல? சோ வேதாகமம் எப்படி இறைவனை ஆராதிக்க நமக்கு கற்றுக் கொடுக்கிறதோ அந்த முறைப்படி கிறிஸ்துவை ஆராதிங்கள், அந்த முறைப்படி தெய்வத்தை ஆராதிங்க. உண்மையான கிறிஸ்துவை நீங்க பின்பற்றவங்களா இருந்தா இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் உங்களுக்கு கண் திறக்கப்பட்டு செய்ய மாட்டீங்க. ஆனா நீங்க தான் தப்பியத்துக்குள்ள விழுந்து கிடக்குறீங்களே, புனிதர்களையெல்லாம் வழிபட ஆரம்பிச்சிட்டீங்களே. மரியாள் என்னை தன்னை குறித்து என்ன சொல்றாங்க? நான் இறைவனுக்கு அடிமை என்று சொல்லுகிறாங்க. அவங்களும் பரிசுத்தாவியானவர் பெரும்படி காத்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் கிறிஸ்து தேவை. கிறிஸ்துவின் மூலியமா தான் அவங்க பாவமும் மன்னிக்கப்பட்டு ரட்சிக்கப்படுறாங்க மரியன்னை. ஆனா அவங்க இறைவனுடைய தாய்ன்னு சொல்லி அவங்கள வணக்கத்துக்குரியதை வைக்கிறது. இதுலயே நிறைய நாங்கெல்லாம் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மரியன்னையை வணங்காதவங்க சிலர் இருக்கிறாங்க, மரியன்னையை வணங்குறோம் அப்படின்னு சிலர் இருக்கிறாங்க. கமெண்ட்ரிலேயே அதையும் பார்க்க முடியுது. இப்படி இப்ப அவங்களுக்குள்ளேயே முரண்பட்ட ஒரு கருத்து. ஸோ கடவுள் ஒருவரே, அந்த ஒரே இறைவனை ஆவியோடும் உண்மையோடும் ஆராதிங்க. கொஞ்சம் விழிச்சு பாருங்க, நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு. கடவுளை நம்ம எப்படி கடவுளுக்கு பிரியமானபடி நம்ம கடவுளை ஆராதிக்கிறோமா? அவருக்காக தானே வாழ்றோம். ஸோ நம்ம கிறிஸ்தவர்கள்னா அவருக்காக தானே வாழ்றோம். அவருக்காக வாழாம நம்ம அவருக்குள்ள இருக்கிறோம்னு ஒரு போலி முகத்திரையை போட்டுக்கிட்டு இன்னைக்கு சுத்திக்கிட்டு இருந்து அதுல ஒரு வைராக்கியம் பாராட்டுறதுல என்ன லாபம் இருக்க போகுது? அன்றைய இஸ்ரவேல் மக்களும் இப்படிதான் செஞ்சாங்க. வணங்கா கழுத்துள்ள ஜனங்களா இருந்தாங்க. பல முறை ஆண்டவர் வந்து தீர்க்கதரிசியின் மூலியமாக சொன்னாலும் அவங்க கீழ்ப்படிய மாட்டோம், சோரம் போன பிள்ளைகளா இருந்தாங்க. பக்கத்துல இருக்கிற எல்லா நாடுகளுடைய வழிபாடுகளையும் இவங்க உள்ளெடுத்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கடவுள் அதை அறவே அருவருத்தார், கண்டித்தார், தண்டித்தார் அவர்களை. ஆனாலும் அவங்க மனம் திரும்பாம கெட்டுப்போன சூழ்நிலையில தான் இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க அப்படி இருக்கக்கூடாது. தயவு செய்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் திரும்புங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார், உங்களை நேசிக்கிறார். மீண்டுமாக சத்தியத்தின் பக்கம் வாருங்கள் என்றே அழைக்கிறோம். அதனால சொல்லுகிற என்னை போன்றவர்களிடத்துல நீங்க கோபப்படாம என்ன சொல்றோங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மாலை போடுவதையோ படையல் போடுவதையோ முளைப்பாரி எடுப்பதையோ நீங்க நியாயத்தை படுத்தலாம். நீங்க அதே மாதிரி தீக்குழி மிதிங்க, அலகு குத்திக்கிறீங்க, தீச்சட்டி எடுங்க, அவங்க செய்யற எல்லா விஷயத்தையும் செய்யுங்க. ஆனா நாங்க அதெல்லாம் இயேசுக்கு செய்யறேன்னு சொல்லிக்கங்க, செய்யலாம்ல அப்படி? அப்ப இயேசு நம்ம தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரு? மத்தவங்க கிட்ட இருந்து நீ என்ன தொழுது கொள்ளுகிற வழிபாட்டை கத்துக்கிறாதப்பாங்கிற. தன்னை எப்படி வணங்கணும்னு கடவுள் சொல்லியிருக்கிறாரோ அந்த அடிப்படையில கடவுளை வணங்கும் போதுதான் அவருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக நம்ம இருக்க முடியும். சோ நிச்சயமாக தேவனுடைய வார்த்தையின் பக்கம் திரும்புங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நேர்வழிப்படுத்துவாராக. God bless you.